அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஆத்திச்சூடி. அதான் ஆத்திச்சூடியில ஔவையார் எழுதினது சொல்லியிருக்கோம். இப்ப நம்ம பாரதியாருடையது புதிய புதிய ஆத்திச்சூடியிலேருந்து ஒரு பாடல். அதாவது இந்த பக்கத்து வீட்டு பிள்ளை உட்காந்து படிச்சுட்டு இருந்தான். இகைத்திறன், இகைத்திறன். நான் சொன்னேன், தம்பி அது ஈகை திறன், நெடில் எழுத்த நல்ல நீட்டி படிக்கணும், அதுதான் ஈகை திறன். அப்ப ஆண்டி என்ன அதுக்கு பொருள் ஈகை நான் கேட்டேன். ஈகை திறன் அப்படின்னா இல்லாதவருக்கு, இல்லாதவர் யார்? வறியவர். தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா வறியவர். வறியவருக்கு கொடுத்து உதவும் பண்பை வளர்த்துக்கொள். அதாவது ஏழை எளியோரிடம் கருணை காண்பித்து அவர்களுக்கு உன்னால் முடிந்ததை கொடுக்கும் பழக்கத்தை சிறிய வயதிலேயே பழக்கிக்கொள். அது நமக்கு எப்பவுமே உதவும். கர்ணன் பிறருக்கு கொடுத்ததனால் புகழ் பெற்றான் இல்லையா? அதே போல நாம வறியவருக்கு கொடுத்து உதவும் பண்பை வளர்த்து கொள்வோம். அதைத்தான் புதிய ஆத்திச்சூடல. ஏன்னா பாரதியார் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு அந்த காக்கை குருவிக்கு கூட வீட்டுல கண்ணம்மா பக்கத்து வீட்டுல கடன் வாங்கி வச்சிருந்த அரிசிகளை தூவி இன்புற்றவர். அதுகளுக்கு தானியங்களை தூவி இன்புற்றவர். அதனால் அவர் சொல்றார், ஏழை எளியவரை கண்டு ஏழை எளியவரை கண்டு இறங்கு. அதைத்தான் சொல்றாரு ஈகை திறன். செய்வோமா? எல்லாருக்கும் கொடுத்து உதவுவோமா? நன்றி.